உங்களுக்கு வழியை உண்டு பண்ணுகிற ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் இந்த புதிய நாளிலே உங்களுக்கு செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க எதை குறித்து கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ, இது என்ன ஆகுமோ, இது எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருக்குமோ என்று சொல்லி தெரியாத ஒரு நிலைமையில நீங்கள் நின்று கொண்டு இருக்கிறீர்களானால் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை சொல்லி, இந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவர் உங்களை தேற்ற வைக்கிறார். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை உங்க வாழ்க்கையில நீங்கள் கண்டிருக்கவே முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில பார்க்காததுனாலதான் அந்த ஒரு புதிய ஆரம்பத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவருக்கு முடியாத காரியம் ஒன்றுமில்லை. வேதவசனம் சொல்லுகிறபடி நம் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்னைக்கு நீங்க போய்கொண்டிருக்கிற பாதை என்ன பாதைனே தெரியல. எதை நோக்கி என்னுடைய காரியங்கள் போய்கொண்டிருக்கிறது, எனக்கான காரியம், என் பிள்ளைகளுடைய காரியத்தில் என்ன பண்ணுவது என்று சொல்லி தெரியாத ஒரு நிலைமையில நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் ஒரு பாதையை காண்பித்தா நலமாய் இருக்கும் என்று சொல்லி ஒருவேளை நீங்க தேவ சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். வழியை உண்டாக்குகிற ஒரு புதிய ஆரம்பத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே கொடுத்து உங்களை மகிழ பண்ண போகிறார்.